வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் மேஷ ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏழரை சனி தொடங்க போவது குறித்த மேலும் விளக்கமான ஒரு இரண்டாவது பதிவாக சனி பெயர்ச்சிக்குடைய பலனாக நீங்க எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பேருக்கு ஏழரை சனி அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய குழப்பங்கள் இருக்கும். இது அதை தெளி தெளிவாக்க நினைக்கக்கூடிய ஒரு முயற்சியாக இந்த பதிவை நான் இங்க கொடுக்கிறேன். இந்த விளக்கங்கள் எல்லாம் தெரிந்தால் உங்களுக்கு ஓரளவிற்கு ஒரு மனதில் தைரியம் ஏற்படும். ஸோ இப்பொழுது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். எப்பொழுதுமே விரயஸ்தானத்தில் சனி கிரகம் வரும் பொழுது சந்திரனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வீடு விரய வீடு, அது பனிரெண்டாம் வீடு அப்படிங்கிற அடிப்படையில் அது விரய வீடாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜென்ம ராசி என்று சொல்லக்கூடியது இந்த ஏழரை சனியை பொறுத்தவரை சந்திரனை மட்டுமே அடிப்படையாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். சந்திரனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வீடு, சந்திரன் மேலே இருக்கக்கூடிய வீடு, சந்திரனுக்கு அடுத்து இருக்கக்கூடிய வீடு, இந்த மூன்று கட்டங்களையும் கோச்சாரத்தில் சனி கிரகம் கடக்கும் பொழுது அந்தந்த சந்திரன் நின்ற ராசி நண்பர்களுக்கு, ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி அப்படின்னு கோச்சாரத்தில் ஒரு பெரிய ஒரு தொல்லை கொடுக்கக்கூடிய கோச்சார நிலையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது காமனாக எல்லோருக்கும் ஒரே பலனை கண்டிப்பாக கொடுக்காது. ஸோ இந்த வீடியோவை நீங்க இது ரிலேட் பண்ணி நீங்க புரிந்து கொள்ளலாம், எந்தெந்த அமைப்பில் நம்ம அனலைஸ் பண்ணி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு. ஸோ இப்போ கோச்சாரத்தை பொறுத்தவரை நமக்கு சந்திரன் தான் முக்கியம் அப்படிங்கிறது நம்ம இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பிறவி ஜாதகத்தை நம்ம அனலைஸ் செய்யும் பொழுது லக்னம் என்று சொல்லக்கூடிய வீட்டை ரொம்ப ப்ரையாரிட்டியாக முதலில் அதை நம்ம ஒன்றாம் வீடாக எடுத்துக்கொண்டு பலன்களை நம்ம எடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் அடிப்படையில் பன்னிரெண்டு வீடுகள். ஒரு ஜாதகத்துக்கு பலன் எடுக்கும் பொழுது லக்னத்தை ஒன்றாம் வீடாக வைத்து பன்னிரெண்டு வீடுகளாக நம்ம எடுத்து பலன் சொல்கிறோம். சந்திரனை அடிப்படையாக வைத்து சொல்லும் பொழுது இந்த சந்திரன் தான் முதல் வீடாக நமக்கு வரக்கூடிய நிலை இருக்கிறது. ஸோ இதுதான் ஜென்ம லக்னம்னு சொல்லக்கூடியது, பிறவியில் இருக்கக்கூடிய லக்னத்தை குறிக்கக்கூடியது ஒன்றாம் வீடு. காலச்சக்கரத்தின் ஒன்றாம் வீடாக மேஷத்தை சொல்கிறோம். இப்பொழுது நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய வீடும் அந்த மேஷ வீடு, காலச்சக்கரத்தின் முதல் வீடு. உங்களுக்கு ரிஷபமாக நீங்க சந்திரன் ரிஷபத்தில் இருக்கக்கூடியவராக இருந்தால் சந்திரன் நின்ற அடிப்படையில் எண்ணிக்கை எடுக்கும் பொழுது ரிஷபம் தான் உங்களுக்கு ஒன்றாம் வீடு. சந்திர லக்னம் அடிப்படையில் அந்தந்த சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டை ஒன்றாம் வீடாக வைத்துக்கொண்டு அந்த சந்திரனுடைய அந்த சுற்றுப்பாதையில் நீங்க சந்திரன்ல இருந்து கணக்கு பண்ணும் பொழுது சந்திரனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வீடு ரிவர்ஸ்ல பன்னிரெண்டாம் வீடாக வரும் அப்படிங்கிறது புரியும் எளிதில். ஸோ இந்த அடிப்படையில் மீனம் வந்து காலச்சக்கரத்திற்கும் பனிரெண்டாம் வீடு, மேஷத்திற்கும் பனிரெண்டாம் வீடு. ஸோ இந்த பனிரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய வீட்டிற்கு இயற்கையான காரகம் என்ன அப்படின்னு கொடுத்திருக்கிறது அப்படின்னு தெரிந்து கொண்டு தெரிந்து கொண்டால் உங்களுக்கு எளிதாக புரியும். இந்த பனிரெண்டாம் வீடு விரயங்களை குறிக்கக்கூடிய வீடு, மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீடு. முதலீடுகளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பனிரெண்டாம் வீட்டினுடைய வலு அதிகமாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த பனிரெண்டாம் வீட்டு முதலீடுகளுக்கு முக்கியமான வீடு.
கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய படுக்கை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பெட் கம்ஃபர்ட்ஸை குறிக்கக்கூடிய வீடு. இது ரிலேஷன்ஷிப்பில் மட்டும் இல்லாமல் ஒரு மனிதருக்கு நிம்மதியான உறக்கம் இருக்கிறதா அப்படிங்கிறதுக்கும் இது ரொம்ப முக்கியமான வீடு. ஸோ இந்த பேசிக்கான இந்த முக்கியமான காரகங்களை நீங்க பனிரெண்டாம் வீட்டோடு புரிந்து கொண்டாலே இந்த ஏழரை சனிக்கு நம்ம விளக்கத்தை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு புரியும். இந்த பனிரெண்டுன்னு சொல்லக்கூடியது விரய வீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த பனிரெண்டாம் வீட்டிற்கு அவங்க அவங்களுடைய சந்திரனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த பனிரெண்டாம் வீட்டிற்கு சந்திரன் வரும் பொழுது, மன்னிக்க வேண்டும், சனி வரும் பொழுது இது ஏழரை சனியில் விரய சனி என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு மேஷ ராசிக்கு இது எந்த வகையில் மற்றவர்களுக்கு போல இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பில் இருக்க போகிறது. அதே அமைப்பில் ஒவ்வொருவருக்கும் இது வித்தியாசமான அமைப்பில் விரயச்சனியை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த அமைப்பில் இப்ப இவங்களுக்கு பனிரெண்டாம் வீடு மீன ராசியாக வரக்கூடிய நிலை. இந்த மீன ராசிக்குடையவர் குரு கிரகம். இவர்களுக்கு இயற்கையிலேயே அந்த குருதான் ஒரிஜினல் விரயாதிபதி. விரயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இவங்களுக்கு குருவை விட சனி பெரிய விரயத்தை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஸோ இப்பொழுது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். கடந்த இரண்டு பெயர்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா மகரத்திற்கு மகரத்திற்கு சனி கிரகம் கோச்சாரத்தில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் வரும் பொழுது கும்பராசி நண்பர்களுக்கு விரயச்சனி தொடங்கி இருக்கும். கும்பத்திலிருந்து பின்னால் இருக்கக்கூடிய விரய வீடு பனிரெண்டாம் வீடு, அது விரயச்சனி என்று சொல்கிறோம். அவங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த விரயச்சனி அப்ளை ஆகி இருக்கும். ஏனென்றால் மகரத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சனி கிரகம் தன்னுடைய வீட்டிலேயே வந்து அமர்ந்து இந்த கும்பத்திற்கு ஒரு ஸ்பெஷலான ஒரிஜினலான விரயச்சனியாக அவர் ஆட்சி பெற்ற விரயச்சனியாக பலன்களை கொடுத்திருப்பார். ஸோ நீங்கள் இதில் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க, கும்பராசிக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபதிலிருந்து என்னென்னலாம் விரயங்கள் அதிகமாக நடந்திருக்கிறது. ஒரு வீடு வாங்கக்கூடிய நிலையில் அது தேவையில்லாத ஒரு அதிகமான விரயங்களாக இழுத்து கொண்டே போயிருக்கலாம். தேவையில்லாத ஒரு காலகட்டத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நோக்கி அதிக விரயங்களாக அது இழுத்து கொண்டே போயிருக்கலாம். வீடு வாகனத்திற்காக இருக்கலாம். இது போன்ற வேலையை இழந்து இருக்கிற பணத்தை எல்லாம் செலவு செய்து விரயங்களை அதிகமாக சந்தித்து இருக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம். இதற்கடுத்த பிளேஸ்மெண்ட் சனி கிரகம் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு மாறும் பொழுது முதலில் இரண்டாயிரத்து இருபது, இப்பொழுது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜனவரி மாதம் கும்பத்தில் மாறிய சனி கிரகம் அந்த கும்பத்திற்கு அடுத்த வீடாக இருக்கக்கூடிய மீன ராசிக்கு ஏழரை சனியையும் கொடுத்து முதலில் உள்ள விரயச்சனியாக அந்த முதல் இரண்டரை வருடங்களை கொடுக்கும் பொழுது கும்ப ராசிக்கு கொடுத்த விரயச்சனியை விட மீன ராசிக்கு விரயஸ்தானத்தில் உள்ள சனி கிரகம் முதல் இரண்டரை ஆண்டுகள் விரயச்சனியாக மிக அதிக விரயங்களை கொடுத்திருக்க வாய்ப்பிருக்கிறது. ஏனென்றால் இந்த இரண்டு வீடுகளும் மகரத்திலும் சரி கும்பத்திலும் சரி சனி கிரகம் தன்னுடைய சொந்த வீடாக விரயஸ்தானமாகிய அந்த வீட்டிலேயே பலமான தன் வீட்டிலே அமர்ந்த சனியாக இருந்திருப்பார். ஸோ இப்போ உங்களுக்கு ஓரளவிற்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்பொழுது மேஷ ராசிக்கு விரயம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயச்சனியாக வரக்கூடிய காலகட்டத்தில் சனி எந்த வீட்டில் வந்து அமர்கிறார் அப்படின்னு பார்த்தால் மீன மீன ராசி ஆகிய குருவினுடைய வீட்டில் வந்து அமர்கிறார். ஸோ இது தனக்கு என்று கொடுக்கப்படாத வீடு, குரு கிரகத்தின் வீடு. ஸோ இது ஒரு ஒரு வேறு ஒருவருக்கு அக்கௌண்டபிலிட்டி கொடுக்கப்பட்ட நிலை. இந்த ஒரு நிலையில் சனி கிரகம் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நீங்க நீங்க ரொம்ப தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக விரயங்களை இவங்களுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய நிலையாக இருக்கும். கடந்த கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து ஆண்டுகள் உள்ள நிலையில் மேஷ ராசிக்கு ஏழரை சனியே இல்லாத காலகட்டத்தில் கூட மிகப்பெரிய விரயத்தை கொடுத்ததற்கு முக்கியமான காரணம் விரயஸ்தானாதிபதியான குரு கிரகம் ஒரு வருடத்திற்கு மேல் அந்த வீட்டில் மீன ராசியில் அமர்ந்திருந்த அந்த காலகட்டம். அதன் பிறகு அவர் ஜென்ம ராசிக்கு மேஷத்திற்கு மாறிய பிறகு அவங்களுடைய ராசியில் இருந்த ராகு கிரகம் அவங்களுக்கு விரயஸ்தானத்தில் அமர்ந்து அதுவும் ஒரு மேசிவான ஒரு குருவை போல விரிவாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் ஒரு விரயத்தை அதிகமான ஒரு ஒரு கொடுக்கக்கூடிய மேஷராசியாக அவங்களுக்கு ரொம்ப தொல்லையான பலன்களை கொடுத்து விட்டார். இந்த நிலைகளை விட இந்த விரயஸ்தானத்தில் சனி அமரும் பொழுது பெரிய விரயங்களை கண்டிப்பாக கொடுத்து விட மாட்டார் அப்படிங்கிறத நீங்க எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சனி கிரகம் தான் இருக்கும் இடத்தை சுருக்குவார்னு சொல்லலாம், பார்க்கும் இடத்தை கெடுப்பார். இதுதான் நீங்க பேசிக்கா புரிந்து கொள்ளலாம். இப்போ என்னென்னலாம் பிரச்சனைகளை சனி கொடுக்கலாம் அப்படின்னா, முதலில் ஒரு நல்ல பலன் உங்களுக்கு இது நாள் வரை இருந்த விரயங்கள் இனி இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சனி அமர்ந்த வீடு அப்படிங்கிற வகையில் தூக்கம் என்று தனிப்பட்ட முறையில் தூக்கமாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் வகையில் பிரச்சனைகளை கொடுத்து கணவன் மனைவி பிரிந்து இந்த படுக்கை ஸ்தானம் பிரியக்கூடிய வாய்ப்பாகவும் இது சிலருக்கு இருக்கலாம். அது எப்பொழுதும் சொல்வதை போல தசாபுத்திகளும் அந்த வீட்டிலேயே அமர்ந்த சில கிரகங்களும் உங்களுக்கு பிறவி ஜாதகத்தில் இருந்தால் மட்டுமே அது நடக்கும். கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகம் நீங்க பார்த்து கொள்வது உங்களுக்கு நன்மை அளிக்கும். இப்பொழுது சனி வந்து விரயஸ்தானத்தில் ஒரு பிளேஸ்மெண்ட் ஆன பிறகு மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தை பார்க்க போகிறார். ஸோ வருமானத்தை சிறிது கட்டுப்படுத்துவார் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லைன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன ட்ரபிள்ஸ் கொடுத்து உங்களால் உங்களுடைய எஃபிஷியன்சிக்கு தகுந்தாற் போல ஒரு ப்ரூவ் பண்ண முடியாத நிலையில் உங்களுக்கு வரக்கூடிய ஆஃபர்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு பெரிய பொசிஷன் எல்லாம் கிடைச்சாலும் அதை எடுத்துக்கொள்ள முடியுமா அப்படிங்கிற அளவிற்கு உடல் சோர்வினால் இந்த மாதிரி பல சில விஷயங்களால் நடக்க இருக்கிறது, ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு சனி கிரகம் கண்டகச்சனியாக கன்னியை பார்க்க போகிறார். மேஷ ராசியை பொறுத்தவரை இந்த கன்னி ஆறாம் வீடு. ஸோ பணிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உத்தியோகத்திற்குடைய ஆறாம் வீட்டிற்கு இந்த நேர் ஏழாம் வீடு, அந்த கன்னியிலிருந்து நேர் ஏழாம் வீடாகிய மீனத்தில் பாதகத்தில் அமர்ந்த சனியாக அந்த கன்னியை பார்ப்பதனால் பணியில் கண்டிப்பாக குழப்பங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பெரிய வேலையாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரணை அதிகம் தேவைப்படக்கூடிய காலம் அப்படின்னு நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.
ஸோ வருமான ஸ்தானத்தை பிரச்சனை பண்ணவில்லை அப்படின்னா உங்களுடைய குடும்ப வாழ்வில் சில பிரச்சனைகள் இருக்கலாம். மூன்றாம் பார்வையாக ரிஷபம் உங்களுடைய தனம், குடும்பம், வாக்கு இரண்டாம் வீட்டை சனி பார்ப்பதனால் ஓரளவிற்கு சிலருக்கு வருமானத்தில் சில காம்ப்ரமைஸ் போன்ற நிலை இருக்கலாம். சிலருக்கு பெரிய வருமானம் வரும், குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமை இல்லாத நிலை இருக்கலாம். இதுவும் அவரவர்களுடைய பிறவி ஜாதகம் சொல்லக்கூடிய பலன்கள். அடுத்தது ஆறாம் வீடு கண்டிப்பாக பணிச்சுமை இருப்ப இருப்பது, பணியில் நிறைய மேலதிகாரிகளுடைய ப்ரெஷர் இருப்பது, இந்த மாதிரியான சில ஸ்ட்ரெஸ் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வேலையில் அலட்சியம் இல்லாமல் ஓவர் கான்ஃபிடென்ஸ்னால் வேலையை விட்டுவிடாமல் இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் மேஷராசி புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது அந்த சனிக்கு வீடு கொடுத்த அடிப்படையில் குருவை நம்ம பார்க்கும் பொழுது குரு மூன்றாம் வீட்டில் ஒரு எக்ஸ்பான்ஷனை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிற அடிப்படையில் ஓரளவிற்கு தைரியஸ்தானத்திற்கு ஒரு அதிகமான ஊக்கத்தை அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ ஒரு ஓவர் தைரியம், ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிற நிலையில் ரொம்ப இதுவரை எந்த விதமான டஃப்பான காலகட்டமும் இல்லாத ஒரு முப்பதிற்கும் கீழே இருக்கக்கூடிய மேஷ ராசி நண்பர்கள் எனக்கு இந்த வேலை வேண்டாம் தூக்கி போடக்கூடிய அளவிற்கு கோபம் இவங்களுக்கு இயற்கையாகவே வரும். ஆனால் இந்த வேலையை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா இப்பொழுதுதான் அந்த விரயச்சனி உங்களுடைய வருமான ஸ்தானத்தை டார்கெட் பண்ணப்படுவதனால் மட்டுமே அந்த விரயத்தை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. நேரடியாக உங்களுக்கு பெரிய விரயத்தை இது கொடுக்காது. வருமானத்தில் பிரச்சனை கொடுத்து ஜாப்ல நிறைய ஸ்ட்ரெஸ் கொடுத்து நீங்க வேலை வேணாம்னு தூக்கி போட்டுட்டீங்க அப்படின்னா கையில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் நீங்க செலவு செய்து அடுத்த வேலையை தேடுவதற்கு மிகுந்த கஷ்டப்பட்டு அந்த மாதிரியான ஒரு நீண்ட போராட்டமாக அது மாறி கையில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் ஓரளவிற்கு நிறைய லூஸ் பண்ணக்கூடிய விரயமாக இது மாறலாம். ஸோ இதுதான் முக்கியமான பலன். ஆறாம் வீடு, இரண்டாம் வீடு, இது இரண்டும் டார்கெட் பண்ணப்படக்கூடிய நிலையில் வேலையில் நீங்க அதிக கவனத்தோடு இருப்பது, சில அட்ஜஸ்ட்மெண்ட், காம்ப்ரமைஸ், ரொம்ப ரோஷங்கள் எல்லாம் பார்க்காமல் நீங்க வேலை பண்றீங்க, அவங்க பேமெண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இமோஷனலான கனெக்ஷன்ஸ் இல்லாமல் இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்ததாக சனி பத்தாம் பார்வையாக உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானத்தை டார்கெட் பண்ணி அதிர்ஷ்டம் வேலை செய்யாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதிர்ஷ்டம் வேலை செய்யாத பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய ஓன் எஃபர்ட்ஸ் மட்டும்தான் நமக்கு பெரிய ஒரு பக்கபலமாக இருக்கும். முக்கியமாக நம்மளுடைய வேலைகள் மட்டும்தான் நமக்கு உதவியாக இருக்கும். எந்த வகையிலும் ஒரு எக்ஸ்ட்ரா அலவன்சஸ் இல்லாமல் வெறும் வருமானம் மட்டும் வாங்கக்கூடிய ஒருவருடைய ஒரு லைஃப் ஸ்டைலையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நிறைய அவங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக இயர்லி அந்த கம்பெனியோட ப்ராஃபிட்ஸ்லேருந்து சிலருக்கு ஷேர் கொடுப்பாங்க இல்லையா, இல்லைன்னா அவங்க வேற ஏதாவது சில எக்ஸ்ட்ரா வருமானங்களாக கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு உத்தியோகமாக இருக்கிறவங்களாக இருந்தாலும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அதிக வருமானம் அப்படிங்கிறத நீங்க அதிர்ஷ்டஸ்தானம் மூலியமாக வருதுன்னு வச்சுக்கலாம். இந்த முதலில் சொல்லக்கூடிய எந்த அதிர்ஷ்டமும் இல்லாமல் வருமானம் மட்டுமே, சம்பளம் மட்டும் வாங்கக்கூடிய ஒரு நபருடைய வாழ்க்கை எப்படி ஒரு கட்டுப்பாடோடு ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரா செலவுகளுக்கு தட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் கன்ஸ்ட்ரெயின்ட்டோடு இருக்குமோ அந்த மாதிரியான நிலை உங்களுடைய எதிர்பார்க்கக்கூடிய சூழலுக்கு ஏற்ற உதவிகள் உங்களுக்கு பெரிய அளவிற்கு அதிர்ஷ்டத்தால் கிடைக்காது அப்படிங்கிறது தான் இங்கு யதார்த்தம். ஸோ இந்த ஏழரை சனி நேரடியாக விரயங்களை கொடுக்காது. கடந்த இரண்டு பெயர்ச்சிகளில் மகரத்தில் அமர்ந்த சனி கும்பராசிக்கு விரயச்சனியாக கொடுத்த விரயத்தை விட கும்பத்தில் அமர்ந்த சனி மீனத்திற்கு விரயத்தை கொடுத்த அளவிற்கு கூட மேஷ ராசிக்கு விரயங்களை கொடுக்க வாய்ப்பில்லை. நீங்க ரொம்ப அமைதியாக, யார் என்ன சொன்னாலும் நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு ரொம்ப பொறுமையாக ஒரு சில சூழலில் மட்டும் நீங்க ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு நிதானத்தோடு பொறுமையை கடைபிடித்து விட்டால் பெரிய அளவிற்கு பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த டாலரன்ஸ் லெவலை நம்மளால தாங்க முடியாத அளவிற்கு சில இரிட்டேஷன்ஸ் வரும். ஏன்னா நம்ம விட ப பலமான நிலையில் கிரகங்கள் இருப்பது, நம்ம எல்லோரும் கிரகங்களுக்கு கட்டுப்பட்ட நிலையில் இருப்பது அப்படிங்கிறதும் நம்ம உணர வேண்டும். ஆனால் சில விஷயங்கள் நம்ம கையிலையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் சிலர் ஒரு சில டஃப்பான காலகட்டத்தை தாண்டிய பிறகு ஒரு சில சூழலை எளிதில் கடக்கக்கூடிய மனப்பக்குவத்தை அடைகிறார்கள் இல்லையா, அது போல நீங்க இதை புரிந்து கொள்ளலாம். இந்த குரு கிரகம் மூன்றாம் வீட்டில் இருப்பது உங்களுக்கு மற்றபடி பொருளாதாரத்திற்கு தேவையான ஒரு நல்ல சப்போர்ட் கொடுக்கும். இந்த ஏழரை சனியிலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸை மட்டும் நீங்க தவிர்ப்பது இந்த விரயங்களை பெரிய அளவிற்கு ஆக்டிவேட் செய்ய விடாமல் நீங்க மிகுந்த பலமான ஒரு பாதுகாப்பை, ஒரு பெரிய லாக் போல இந்த சனியை நீங்க கண்ட்ரோல் பண்ணிடலாம். எல்லோரும் வந்து இந்த மேஷத்துக்கு ரொம்ப நல்ல காலகட்டம், அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இந்த கான்செப்டை விளக்கி சொல்வது உங்களுக்கு நிறைய பேருக்கு ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள நண்பர்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நான் நினைத்ததுனால் இந்த வீடியோ இங்கே நான் ஷேர் பண்றேன். மேஷ ராசிக்குடைய அந்த பாக்யாதிபதியான குரு மூன்றாம் வீட்டில் இருப்பதனால் ஓரளவிற்கு வருமானம் தேவைக்கேற்றபடி இருக்கும்னே சொல்லலாம். அவங்களோட வாழ்க்கை துணைக்கு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கக்கூடிய காலகட்டம். இவங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானமாகிய ஒன்பதாம் வீட்டை பாதக வீட்டிலிருந்து குரு பார்ப்பதனால் பெரிய அளவிற்கு அதிர்ஷ்டம் உதவாது அப்படிங்கிறத மீண்டும் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ராகு ரிவர்ஸ் ஆர்டரில் கும்பராசியில் இருக்கும் பொழுது, குருவினுடைய நட்சத்திரத்தில் பூரட்டாதியில் இருக்கும் பொழுது, இந்த குருவும் மூன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது திருப்பியும் நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க. பாதக வீட்டில் ராகு இருக்கிறார், அந்த நட்சத்திரத்திற்குரிய குரு மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். ஓவர் தைரியத்தை, ஓவரான ஒரு ஒரு அலட்சிய மனோபாவத்தை கொடுத்து உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இதை புரிந்து கொள்ளாமல் நீங்க ஏழரைக்கு பயப்பட தேவையில்லை. இதை புரிந்து கொள்ளாமல் நீங்க எவ்வளவு பரிகாரங்கள் செய்தாலும் பலன் இல்லை. நீங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு பெரிய இஷ்யூ உங்களோட உத்தியோகத்தில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான காலகட்டமாக இருக்கும். நீங்க சற்று பல்லை கடித்து கொண்டு அதை டாலரேட் பண்ணி கொண்டு அமைதியாக நீங்க இருந்து விட்டால் இந்த பெரிய ஒரு சனியுடைய முதல் பயிற்சி உங்களுக்கு பெரிய தொல்லைகளை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். முதலில் நான் கொடுத்த பதிவுல வந்து எல்லாமே பாசிட்டிவாக குருவினால் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதெல்லாம் உண்மை அப்படின்னு சொன்னாலும் இன்னும் டீப்பாக நம்ம அனலைஸ் பண்ணும் பொழுது பாதகஸ்தானத்தில் உள்ள ராகுவினால் ஓவர் கான்ஃபிடன்ஸ் மூலியமாக நிறைய பேருக்கு வேலை பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் அதிகமாக கவனமாக பார்த்து கொள்வது. அதே சமயம் உத்தியோகத்தில் பிரச்சனை இல்லாமல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்து நம்மளாலேயே உத்தியோகத்தை சில காம்ப்ரமைஸ் செய்து கொடுக்கக்கூடிய புது டாஸ்கெல்லாம் எனக்கே வேண்டாம் அப்படின்னு நம்மளே எழுதி கொடுப்போம் இல்லையா, அது போன்ற நிலையாக கூட இது இரண்டாம் வீட்டை பார்ப்பதனால் ஆன் டைம் உணவு எடுத்துக்கொள்ள முடியாமல் சில தேவையில்லாத ஆரோக்கிய பிரச்சனை, எதிர்ப்பு சக்தி குறையக்கூடிய நிலை, இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்து கூட உங்களுக்கு இந்த விரயங்களை தூண்டக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ அல்டிமேட்டாக நீங்கள் புது புது பொறுப்புகளிலிருந்து நகர்ந்து ஓடி ஒதுங்கினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்புகள் எல்லாமே லூஸ் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சில பலன்களை இந்த ஏழரை சனி கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் முக்கியமான கோச்சார நிலையில் விரயசான விரயஸ்தானத்தில் அமர்ந்த சனி மேஷராசிக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்ல நான் மிகவும் விரும்பிய ஒரு பதிவு. மேலும் அவரவர்களுடைய தசாபுத்திக்கு தகுந்தாற் போல பலன்கள் மேலும் மாறுபடும் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்து கொள்வது மிகப்பெரிய கிளாரிட்டி கொடுக்கும். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்ஸ் கொடுங்க. உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள அத்தனை பேருக்கும் ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.